ராஜ சூரிய சோழன். உலகம் முழுவதும் அனைவருக்கும் எனது இரண்டு கொள்கைகளை வைத்து பரப்பப் போகிறேன். மற்றவர்கள் பார்வைக்கு இரண்டு கொள்கைகள் மட்டுமே தெரியும். ஆனால் பல கோடி திட்டங்கள் இருக்கிறது. முதல் கொள்கை, உலகில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் படிக்கும் பாடங்களில் கட்டாய பாடமாக சட்டப்படிப்பை கொண்டு வர வேண்டும். இரண்டாவது கொள்கை, வங்கியில் ஒருவர் வீட்டுக் கடனை வாங்கி அதை கட்ட முடியாமல் இருக்கும் வாடிக்கையாளர் வீடு ஜப்திக்கு வங்கியில் வந்தால் அங்கு வங்கி உரிமையாளர் கட்டாயமாக வர வேண்டும். உள்நாட்டில் கட்சி ஆரம்பிப்பது சுலபமான விஷயம். ஆனால் நாடு விட்டு நாடு போய் கட்சி ஆரம்பிப்பது சுலபமான விஷயம் அல்ல, கடினமான விஷயம். எனக்கு சுலபமான வேலை செய்வதை விட கடினமான வேலை செய்வது பிடிக்கும். மற்றவர்கள் அரசியல் தலைவர்கள் தேர்தல் நேரத்தில் எந்த கொள்கை வைத்து ஓட்டு கேட்பார்கள், அதை பற்றி சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு அது நன்றாக தெரியும். உலகம் முழுவதும் அனைத்து உள்ளங்களிலும் இடம் பிடிக்கப் போகிறேன். நான் உலகம் முழுவதும் கட்சியை பரப்ப எனது யுக்தியை கையாளப் போகிறேன். ஒன்று. உலக சினிமா மூலமாக நூறு சதவீதம். நான் பத்து சதவீதம் தேர்தல் ஓட்டுகளை சேகரிக்கப் போகிறேன். இரண்டு. உலகம் முழுவதும் கோமாரித்தனமாக நூறு சதவீதம். நான் ஐம்பது சதவீதம் தேர்தல் ஓட்டுகளை சேகரிக்கப் போகிறேன். மூன்று. உலகில் உள்ள அனைத்து இளைஞர்கள் மூலமாக நூறு சதவீதம். நான் இருபது சதவீதம் ஓட்டுகளை சேகரிக்கப் போகிறேன். நான்கு. உலகில் உள்ள அனைத்து விவசாயிகள் மூலமாக நூறு சதவீதம். நான் பத்து சதவீதம் ஓட்டுகளை சேகரிக்கப் போகிறேன். ஐந்து. உலகில் உள்ள அனைத்து குடிநீர் மூலமாக நூறு சதவீதம். நான் பத்து சதவீதம் ஓட்டுகளை சேகரிக்கப் போகிறேன். இரண்டு கொள்கைகளை வைத்து உலகம் முழுவதும் கட்சியை பரப்புவேன். தேவைப்பட்டால் இன்னும் பல கொள்கைகளை வெளிப்படுத்துவேன். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உலகில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நான் இதை பதிவு செய்கிறேன்.